விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி மீக்கா முன்னுரை. மீக்கா இறைவாக்கினர் யூதாவில் உள்ள நாட்டுப்புற நகர் ஒன்றில் தோன்றியவர். ஓசேயா, எசாயா ஆகியோரின் காலத்தவர். இஸ்ரேல் மக்கள் நேர்மையற்று நடந்தனர். அநீதிக்கு தலைவணங்கினர். தீச்செயல்கள் பல புரிந்தனர். ஏழைகளை ஏமாற்றினர். அனாதைகளை நசுக்கினர். தென்னாட்டினரான யூதா மக்களும் இதுபோன்றே வாழ்ந்து வந்தனர். எனவே இஸ்ரேல் மக்களுக்கு ஆமோஸ் இறைவாக்கினர் முன் அறிவித்த தண்டனை தீர்ப்பு தம் நாட்டினர் மீதும் வரும் என்று மீக்காவும் முன்னறிவித்தார். அதே நேரத்தில் மீட்பு பற்றியும் முன்னறிவித்தார். நூலின் பிரிவுகள் 3. முதற் பிரிவு இஸ்ரேல் மீது தண்டனை தீர்ப்பு, அதிகாரம் 1 முதல் அதிகாரம் 3 வரை. இரண்டாவது பிரிவு மீட்பும் அமைதி, அதிகாரம் 4 முதல் அதிகாரம் 5 வரை. மூன்றாவது பிரிவு எச்சரிக்கையும் வருங்கால நம்பிக்கையும், அதிகாரம் 6 முதல் அதிகாரம் 7 வரை.